எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை மிகவும் துணிச்சலோடு எதிர்கொள். என்னால் இதை சாதிக்க முடியும் என்ற வைராக்கியத்தை மனதில் வைத்துக்கொள். பிரச்சனைகளை நேருக்கு நேராக பார். உனக்கு பின்னால் இருப்பது அவற்றை விட பெரியவரான நான். உன்னை கைவிட மாட்டேன். உன்னை தொடுகின்றவன் என் கண்களை தொடுகின்றவன் என்று உனக்கு ஆணையிட்டேன். அதை நான் காப்பேன். உனக்கு வந்த தீங்குகள் அனைத்தும் உனக்கு நன்மையாகும் பொருட்டு அதற்கான சூழ்நிலைகளை மாற்றுவேன். எத்தனையோ காலங்களை துன்பத்தோடும் துயரத்தோடும் சகித்து கொண்டு விட்டாய். இன்னும் சற்று பொறுத்துக்கொள். இப்போது நீ செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி சிறிது சொல்லிவிடுகிறேன். அதை மட்டும் கவனத்தில் வைத்து கொண்டால் நீ சுலபமாக ஜெயித்து விடுவாய். இனிமேல் எப்போதும் உனது சொந்த புத்தியை நம்பி அது சொல்வது போல செய்ய முற்படாதே. எதை செய்வதற்கு முன்பும், அப்பா இதை நான் செய்ய நினைக்கிறேன், செய்வதா வேண்டாமா என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. எனவே உங்களுக்கு விருப்பமானால் இதை எனக்கு அனுகூலமாக்கி தொடர வையுங்கள். இல்லாவிட்டால் இதை நிறுத்தி எனது மனதிலிருந்து இந்த எண்ணத்தை மாற்றிவிடுங்கள் என்று கூறுங்கள். அப்போதுதான் நான் இதை பரிசீலித்து உனக்கு இது தேவையா வேண்டாமா என்பதை முடிவு செய்து அறிவிப்பேன். எனது சம்மதம் இருந்தால் அது சுமூகமாக போகும், இல்லாவிட்டால் நின்று போகும். ஒரு பெண் தன்னை விரும்புவதாக கூறிய ஒருவனை தானும் விரும்பலாமா வேண்டாமா என்பதை அறிய சீட்டு குலுக்கி போட்டாள். விரும்பு என வந்தது. அதை வைத்து அவள் அவனை விரும்பினாள். முழுவதுமாக தன்னையே அவனிடம் ஒப்படைத்தாள். அவனோ சில காலத்திற்கு பிறகு அவளை கைவிட்டு விட்டு போய்விட்டான். இப்போது அவள் என்னை பிடித்து கொண்டு, நீதானே அனுமதி கொடுத்தாய், இப்போது எதற்காக என்னை தத்தளிக்க விட்டாய், உன்னால் என் வாழ்க்கையே போய்விட்டதே என புலம்பித் தவிக்கின்றாள். என்னிடம் சண்டை போடுகின்றாள். அது மாதிரி செய்துவிட்டு நீயும் என்னிடம் வலிய சண்டை போடாதே. நானே அனுமதித்தாலும் கூட ஒரு எல்லையை எப்போதும் தாண்ட வேண்டுமோ அப்போதுதான் தாண்ட வேண்டும். அவசரப்பட்டு எல்லை தாண்டிவிட்டால் எல்லாம் வீணாகி போகும். கையை மூடிக்கொண்டிருக்கும் போதுதான் எதிரில் உள்ளவர்களுக்கு மூடிய கைக்குள் என்ன இருக்குமோ என்ற ஆர்வம் இருக்கும். அதை திறந்து பார்க்க நினைப்பார்கள் அல்லது திறக்கின்ற வரை இருப்பார்கள். நீ உடனே திறந்துவிட்டால் ஒன்றுமில்லை என ஓடுவார்கள். அப்போது நீ ஏமாந்து விடுவாய். ஆகவே எல்லை தாண்டி நடக்காதே. உரிய காலத்தில் செய்ய வேண்டியதற்கு மேல் எதையும் செய்யாதே. இதில் கவனமாக இரு. அசட்டு தைரியம் உனக்கு எப்போதும் இருக்கக்கூடாது. அது உனக்கு ஆபத்தை தரும். எனவே சக்திக்கு மீறிய தைரியத்தை வளர்க்காமல் என் மீது நம்பிக்கை வளர். அப்போது நான் தரும் புது தைரியம் உன்னை வாழ வைக்கும். ஓம் சாய்ராம்.